ஃபஸ்ட் டைமாக ஓடிஜியில் தேங்காய் பன் பண்ணுறதுனால நான் ப்ராப்பராக ஃபஸ்ட்லேருந்து நான் வீடியோ எடுக்கலைங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் ப்ராப்பராக நான் தேங்காய் பன் எப்படி செய்யறது அப்படிங்கிற வீடியோ வந்து டீட்டெயிலாக போடுறேன். இப்போ வந்து சும்மா ஷார்ட்ஸ் மாதிரி நான் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மாவு நல்லா பிசைஞ்சு ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா ஒரு பிளேட் எடுத்து நல்லா கோதுமை மாவு அந்த பிளேட்டை ஃபுல்லாக ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுட்டு அந்த பிளேட் சைஸுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்து நல்லா பரப்பி விட்டுட்டேங்க. அதுக்கு மேலே தேங்காய் பூரணமெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேன். தேங்காய், டூட்டி ஃப்ரூட்டி, ஏலக்காய், சுக்கு, நாட்டு சக்கரை இது எல்லாமே எடுத்து அந்த மாவுக்கு மேலே நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுட்டேன். இதுக்கு மேலே மறுபடியும் மாவு வச்சு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதாங்க. தேங்காய், டூட்டி ஃப்ரூட்டி எல்லாமே வீட்டில் இருந்ததுங்க. நான் வந்து சும்மா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக தான் அந்த டூட்டி ஃப்ரூட்டி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அது வந்து இப்போ கடைசியில் தேங்காய் பன் செய்கிறக்கே ரே யூஸ் ஆகிருச்சு. கடையிலலாம் தேங்காய் பன் வாங்கி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் உள்ளே வந்து அந்த தேங்காய் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். இன்றைக்கி நான் வந்து ரொம்ப அள்ளி போட்டிருக்கிறேன். நட்ஸு, தேங்காய், நாட்டு சர்க்கரைன்னு ரொம்ப நல்லா டேஸ்ட்டு தூக்கலாகவே போட்டிருக்கேன்னு சொல்லலாம். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஓடிஜியில் வந்து டென் மினிட்ஸ் ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறமா தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் பேக் பண்ண விட்டுட்டேன். இந்த அகாரோ ஓடிஜி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. நான் வீட்டுக்கு தேவையான அந்த பாஞ்ச் கேக்கு, ப்ரெட்டு, டீ தொட்டு சாப்பிட்ற பன்னு, அப்புறம் பிஸ்கெட்டு, இந்த மாதிரி தேங்காய் பன் இது எல்லாமே செஞ்சுக்கிறேன். எல்லாமே கொஞ்சம் எனக்கு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி செய்ய முடியறதில்ல. அதனால தான் நான் ப்ராப்பராக உங்கள் நான் உங்கள்கிட்ட வந்து வீடியோவை ஷேர் பண்ண முடியறதில்ல. நெக்ஸ்ட் டைம் வந்து ப்ராப்பராக இதே தேங்காய் பண்ணை எப்படி குக்கரில் செய்கிறது, எப்படி ஓடிஜியில் டைம் ஸ்பெண்ட் டைம் செட் பண்ணி செய்கிறது அப்படின்னு நான் டீட்டெயிலாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் இதை இந்த அளவுக்கு ப்ராப்பராக செய்கிறேன் அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ் போய் தாங்க நான் வந்து கற்றுக்கிட்டேன். விருக்ஷம் பேக்கிங் சத்யாகிட்ட இருந்து தான் கிளாஸ் கற்றுக்கிட்டேன். ஆன்லைன் கிளாஸ் தாங்க. உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற, நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க, டவுட்டே வராதுங்க. பேக்கிங்கில் உங்களுக்கு என்னென்ன டவுட்டோ எல்லாமே கிளாஸில் சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க. ஆன்லைன் கிளாஸ் மட்டும்தாங்க எடுப்பாங்க. பேக்கரியில் கேக்கு, பிஸ்கெட்டு, பன்னுன்னு போய் வாங்காமல் வீட்லேயே பேக்கிங் கற்றுக்கணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விருக்ஷம் பேக்கிங் அகாடமியோட பேஜை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் எங்கள் வீட்லேயே சுட சுட ஸ்வீட்டான தேங்காய் பன் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். கடையில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு சூப்பராக வரும்னு. இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரொம்ப தாராளமாக போட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரையெல்லாம் ரொம்ப நல்லாவே போட்டிருக்கிறேன். பேக்கரியிலாம் இந்த அளவுக்கு டேஸ்ட் வரவே வராதுங்க, கொஞ்சமாக தான் சேர்த்துக்குவாங்க. அடுத்ததாக கோதுமை மாவு வச்சு டீக்கு தொட்டு சாப்பிட்ற ப்ரெட்டு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம மைதா யூஸ் பண்ணுறத விட கோதுமை, ராகி இதை வச்செல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி தான் இதை வந்து ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்குதுங்க. டீ பன் வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக வரும் அப்படின்னு நான் வந்து நினைக்கவே இல்லை.
இந்த மாதிரி ஹெல்த்தியான வீடியோஸ் எல்லாம் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.